இலக்கியம், சமூகம், அரசியல், அரசு பணி, தமிழ் பணி, இப்படி ஆஹ் பன்முக தன்மையும் திறமையும் ஆஹ் வாய்ந்த ஆஹ் திருமிகு கோ.பாலச்சந்திரன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, முதல்ல நம்ம விஜய் சொன்ன மாதிரி ஒரு விக்கிபீடியா பேஜ் போட்டுடலாங்களா உங்களுக்கு?
தாராளமா போடலாம். ஆனா என் கூட கலந்து பேசிட்டு போடுங்க. ஏன்னா சில தகவல்கள் வந்து மிகைப்படுத்தப்பட்டதாக வரும். அதை எல்லாத்தையும் நான் மட்டுப்படுத்திடுறேன். சரியான தகவல் மட்டும் போடுவோம்.
நன்றிங்க, நன்றி விஜய். ஆஹ் பாரதி தமிழ்ச்சங்கம் கொல்கத்தா, அதுல தமிழ் பணி, அப்புறம் கொல்கத்தா தமிழ் மன்றத்துல வாழ்நாள் கௌரவ தலைவர் பதவி, டெல்லி தமிழ் சங்கத்திலையும் ஆஹ் சில காலம் தலைவர் பணியாற்றி இருக்கிறீங்க. ஆஹ் அதே போல அமெரிக்காவுல நாங்க பல்கலைக்கழகங்கள்ல ஆஹ் தமிழ் இருக்கை அமைத்திடும் பணிகள்ல ஆஹ் தங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கிறீங்க. ஆஹ் தமிழ் இலக்கியத்துல அதீத ஆர்வம், பொறுப்பு மிகுந்த ஒரு அரசு அதிகாரியாக ஆஹ் பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையிலையும் தமிழ் தமிழ் இலக்கியத்துல அதீத அன்பும் அறிவும். ஏன் சார், எப்படி சார்?
எங்க அம்மா தான் என்னுடைய முதல் தமிழ் ஆசிரியர். எங்க அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வரும்பொழுது அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனா எழுத படிக்க தெரியாத எங்க அம்மாவுக்கு வந்து வில்லிபுத்தூரார் பாரதத்துல ஏறக்குறைய ஆயிரம் செய்யுள் தெரியும். மட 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 மடன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் என்னுடைய முதல் தமிழாசிரியர். அதுக்கப்புறம் நான் புனித மரியாள் உயர்நிலை பள்ளியில படிச்சேன் திண்டுக்கல்ல. என்னுடைய இது வந்து ஹையர் செகண்டரி எஜுகேஷன் அங்கதான் இருந்தது. ஆஹ் ஏழாவது வகுப்பு வரைக்கும் சிவகாசியில் படிச்சேன். எங்க அப்பாவுக்கு என்னை தாங்க முடியல குறும்பு. அதனால வந்து பேக் பண்ணி திண்டுக்கலுக்கு அனுப்பி விட்டாங்க. அங்க வந்து திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊரை, தஞ்சாவூரை சேர்ந்த திருக்காட்டுப்பள்ளியை சேர்ந்த ராமசாமி ஐயாங்கிற தமிழாசிரியர் வந்து பணிபுரிந்தார். தமிழாசிரியரா. அவர் என்னுடைய ஆர்வத்தை பார்த்து என்னுடைய தமிழ் ஆர்வத்தை வளர்த்தார். இன்னைக்கு தமிழ் ஆர்வம் வந்து எனக்கு ஒட்டி இருக்குன்னா உடம்புல அது காரணமானவங்க என்னுடைய அம்மாவும் ராமசாமி ஐயா என்ற தமிழாசிரியர் தான். அதனால எங்க போனாலும் தமிழை வந்து தேடி தேடி போற ஒரு பழக்கம் வந்து வந்தது. கல்கத்தாவுக்கு போனா கல்கத்தாவில பாரதி தமிழ் சங்கத்துக்கு போறது, அதுக்கப்புறம் கல்கத்தா தமிழ் மன்றம்னு. ஏன்னா தமிழர்களுடைய பண்பாட்டு பெருமையை காக்கும் வகையில் எங்க போனாலும் ரெண்டு குரூப்பா இருப்போம் இல்லையா? அதனால அங்கேயும் பாரதி தமிழ் சங்கம், கல்கத்தா தமிழ் மன்றம் இருந்தாங்க. அதனால ரெண்டு பேரு கூடயுமே நான் நல்ல உறவோட இருந்தேன். அதனால ஒருத்தங்க வந்து என்னை புரவலரா, அலாங் வித் ஜோதிபாஸ், ஜோதிபாஸ் வந்து ஒரு புரவ பேட்டர்னா இருந்தார் பாரதி தமிழ் சங்கத்துக்கு. அது நானும் ஒரு புரவலரா இருக்கிறேன், இன்னும் இருக்கிறேன். கல்கத்தா தமிழ் மன்றம் எனக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்தாங்க. வாழ் வாழ்நாள் முழுக்க கௌரவ தலைவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தில்லி தமிழ் சங்கத்துக்கு வந்த போதும் ஆஹ் நான் முதல்ல போட்டியிடணும்னு நினைக்கல, ஆனா போட்டியிடணும்னு சொல்லி வற்புறுத்தப்பட்டேன். இரண்டு அங்கேயும் வந்து சில காரியங்கள் செய்ய வேண்டியிருந்தது. ஆஹ் பல காரியங்கள் வந்து செய்ய துவங்கிய காரியங்கள் எல்லாமே முழுமையடைஞ்சதா சொல்ல முடியாது. ஆனா காரியங்களை பண்ணியிருக்கோங்கிற ஒரு நிறைவு இருக்கு. அவ்வளவு.
சிறப்புங்க ஐயா, சிறப்புங்க, மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்க திரு ஜோதி பாசு, திரு புத்ததேவ் பட்டாச்சாரியான்னு சொல்லி ரெண்டு முதல்வர்களோடு பணியாற்றிருக்கிறீங்க. அதுலயும் திரு ஜோதி பாசு அவர்கள் மிக நீண்ட காலம் முதல்வராக இருந்தவர். அந்த அனுபவம் எப்படி சார்?
ரொம்ப சிறப்பான அனுபவம். அதாவது எந்த ஒரு ஆட்சியிலையுமே, இப்ப ஒரு ஆட்சியில் வந்து எல்லா ஆட்சியும் எங்க ஆட்சியில் ஊழலே கிடையாதும்பாங்க. ஊழல் இல்லாத ஆட்சி இந்திய உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஆனா தலைமையில வந்து ஊழல் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி ஊழல் இல்லாதவங்களா இருந்தாங்க. அதனால இப்ப நான் மாவட்டத்துல பணிபுரிந்தேன்னா அந்த மாவட்டத்துல சில ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களுக்கு என்னை பிடிக்காது, பிடிக்காம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவர் வந்து உடனடியாக அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. அதே சமயம் கம்ப்ளைண்ட் புறந்தள்ளவும் மாட்டாங்க, என்கிட்ட கேட்பாங்க. நான் என்ன உண்மைன்னு சொல்லி சொன்ன உடனே சரி அப்படியா நீங்க செஞ்சது சரிதான் மேற்கொண்டு, ஒரு தரம் கூட நான் செஞ்சது தவறுன்னு அவங்க சொன்னது ரெண்டு பேருமே ஒரு தரம் கூட நான் செஞ்சது தவறுன்னு சொல்லி. ஏன்னா தவறான காரியத்தை செய்யக்கூடாது. இந்த மர்ம யோகியில எம்ஜிஆர் சொன்ன மாதிரி கரிகாலன் வைத்த குறி தப்பாது, தவறும் குறியை கரிகாலன் வைக்க மாட்டான். அதனால தவறாத குறியத்தான் வைக்கணும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல அப்படிங்கலாம் ரொம்ப உறுதியா இருந்தேன். ஒரு தடவை வந்து இதுல ஜிடி ரோடுன்னு, கிராண்ட் ட்ரங்க் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு கல்கத்தால, ஹவுரால. நான் ஹவுரால மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அந்நேரம் அங்க என்ன பண்ணாங்க, இதுல வந்து பிளாட்ஃபார்ம் என்க்ரோச் பண்ணாங்க. சின்ன சின்ன கடைகள்லாம் போடணும்னு அப்படியே என்க்ரோச் பண்ணி ரோடையே என்க்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோடையே என்க்ரோச் பண்றாங்கன்னு உடனே நான் வந்து இந்த ரோடை கிளியர் பண்ணணும். ஏன்னா டிராஃபிக் எல்லாமே வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ட்ரக்கு பஸ் எல்லாமே நின்றுச்சுன்னா அந்த புகை, என்விரான்மெண்ட் பொல்யூஷன், அதோட மக்கள் வந்து போறோம் இப்ப சேர வேண்டிய இடத்துக்கு சேராம இருக்கு, பல தொந்தரவுகள் இருந்தது. இப்போ நான் என்க்ரோச்மெண்ட் கிளியரன்ஸ் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு ஆப்ரேஷன் என்க்ரோச்மெண்ட்னு சொல்லி போலீஸ் இடம் சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு சிஎம் போய் பார்த்தேன். சிஎம் போய் பார்த்தா அவர் பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்க மாதிரி தோணும். அது என்ன விஷயம், அங்க வந்து சிஎம் பாக்குறதுக்குலாம் ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. சிஎம் ஃப்ரீயா இருந்தாருன்னா பிஏட்டு வந்து கேட்போம், சிஎம் ஃப்ரீயா இருக்காருன்னா உள்ள போயிடும். அவருக்கு வந்து இளைய ஆசிரியர் அதிகாரிகளுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா பேசுவார். ஒவ்வொரு தரமும் வந்து ஒரு டீயும் ரெண்டு பிஸ்கட்டும் கொடுப்பாரு. ஒரு தடவை அவர்கிட்ட நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், என்ன சார் இவ்வளவு மோசமா இருக்கு பிஸ்கெட்டு, கொஞ்சம் ஸ்டாண்டர்டு அதிகமா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில், இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனீங்கல்ல, அவங்கெல்லாம் பணக்காரர் இடம், நாங்கெல்லாம் கம்யூனிஸ்ட், இவ்வளவுதான் கொடுக்க முடியும். காலைல எங்க போயிருந்தேன்னா காங்கிரஸ் தலைவர் ஹவுரா எம்பி பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷி வீட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிருந்தேன். இப்ப அந்த முதல்வருடைய இதை பாருங்க, என்னுடைய ஆட்சியர் வந்து என்னுடைய எதிர்கட்சி தலைவருடைய வீட்டுக்கு போயிருக்காருன்னா அதை அவர் தப்பா எடுக்கல. மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் கூடயும் இது வச்சிருக்கணும், கனெக்டிங் லிங்க் வச்சிருக்கணும், அதுக்காக என்னுடைய மாவட்ட ஆட்சியர் போயிருக்காரு. அதை அவர் தப்பா எடுக்காம ஒரு ஜோக் அடிச்சார். அவங்கெல்லாம் பணக்காரங்க, காங்கிரஸ்காரங்க, பெரிய பெரிய பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க, நாங்க ஏழைங்க இவ்வளவுதான் கொடுப்போம் அப்படிம்பாரு. இப்ப இந்த தடவை நான் போயிருந்த போது என்ன விஷயம்னாரு, இது மாதிரி ஆப்ரேஷன் கிளியரன்ஸ் ஒன்று சார் இது பண்ண போறோம். நான் கடை வச்சிருக்கவங்கள வந்து நூத்துக்கு தொண்ணூறு பேர் வந்து சிபிஎம் காரங்க. ஏன் ஆளுங்களை எதுக்கு நீங்க இப்போ போகணும்னு சொல்றீங்க? இல்ல சார், அவங்க வந்து டிராஃபிக் ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஐஐடி கரக்பூர்ல இருந்து ஒரு சின்ன ஸ்டடி ஒன்று பண்ணினேன். அது வருஷத்துக்கு வந்து ஏறக்குறைய, நான் சொல்றது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல, வருஷத்துக்கு ஏறக்குறைய ஐம்பது கோடி அறுபது கோடி ஒர்த்து ஃபியூவல் வந்து அங்க நஷ்டமா இருக்கு. அப்புறம் ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு சார். அப்படியா?
ஆஹ் அப்ப கிளியர் பண்ண வேண்டியதுதான். ஆஹ் சில சமயம் ஃபோர்ஸ் அப்ளை பண்ண வேண்டியிருக்கலாம் சார், ஏன்னா ஆளுங்கட்சிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறதுனால எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆ அது உங்க டியூட்டி, நீங்க பண்ணுவீங்க. ஃபோர்ஸ்னா என்ன ஃபோர்ஸ் அப்ளை பண்ண போறீங்க சார்? முதல்ல டியர் கேஸ் தான், முதல்ல வார்ன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் டியர் கேஸ், அதுக்கப்புறம் போகலன்னா லாட்டி சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும், அதை மீறி போனா போலீஸ் ஃபயரிங் பண்ண வேண்டியிருக்கும். அவர் இம்மீடியட்டா no police firing mister district magistrate. எனக்கு தெரியும் உடனடியே ஆப்ரேஷன் ஃபெயில் ஆச்சுன்னு தெரியும். ஏன்னா ஃபயரிங் இல்லைன்னா அவங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா போலீஸ்காரன் அடிச்சு அடிபட்டு சாக முடியாது. ஆனா சிஎம் சொல்லும்போது என்ன சொல்ல முடியும்? ஓகே சார், ம் வெளியில எங்க ஆளுங்க ரெடியா இருக்காங்க தெரியுமா அப்படின்னாரு. ஹவுராவை சேர்ந்த சிபிஎம் ஆளுங்க வந்திருக்காங்க, நீங்க போனோன்னு உங்ககிட்ட கேட்பாங்க என்ன பேசுனீங்கன்னு, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு. ஐயா நான் உண்மையை சொல்ல போறேன், இந்த மாதிரி இது பண்ணேன்னு சொன்னேன், ஆப்ரேஷன் கிளியரன்ஸ் பண்ண சொன்னேன், அவர் வந்து ஃபயரிங் கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு. இந்த யோசிச்சுட்டாமா அப்படின்னு சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். நான் போய் இந்த மாதிரி இந்த இதே டிராபிக் கன்ஜெஷனா இருக்கு, ஸோ ஒரு ஆப்ரேஷன் கிளியரன்ஸ் பண்ணணும்னு சொன்னேன், அப் டு ஃபயரிங் வரைக்கும் போக வேண்டியிருக்கும்னு சொல்லி சொன்னேன், எல்லாத்தையும் கேட்டு அவர் ஆப்ரேஷனை கிளியர் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் அப்படின்னாரு. இதனுடைய நுட்பத்தை பாருங்க. அதை இப்படி சொல்லிட்டா அவங்க என்ன எடுத்துக்குவாங்க, ஃபயரிங் வரைக்கும் சிஎம் பெர்மிஷன் கொடுத்தாரு போலன்னு எடுத்துக்குவாங்க. நான் என்ன புரிஞ்செடுத்து உடனே வெளியில போனோம்னு அவங்க கேட்டாங்க என்கிட்ட. நான் I was very cheerful. நான் சிஎம் சொன்னேன், அவர் பெர்மிஷன் கொடுத்தேன். நான் சொன்னேன் ஃபயரிங் வரைக்கும் வேண்டியிருக்கும் தேவைப்படும்னு சொன்னேன், ஆப்ரேஷனை கிளியர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டாரு, சொல்லிட்டு போயிட்டேன். ஒரு லாட்டி சார்ஜ் விடலாம்னு நாங்கள் ஆப்ரேஷன் கிளியர் பண்ணோம். அது அந்த மனிதருடைய இந்த ராஜதந்திர நுட்பத்தினால. தன்னுடைய கட்சிக்காரங்களையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, சரியான நிர்வாகமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். மித்னாப்பூர்ல மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது சில பேர் மேல ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தேன், சில அதிகாரிகள் மேலேயும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ சிபிஎம் உடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அங்க போய் அடுத்த எலெக்ஷன்ல இந்த டிஎம் இருந்த இந்த கலெக்டர், அங்க டிஎம் சொல்லுவாங்க டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த கலெக்டர் இருந்தாருன்னா ஒரு சீட்டு கூட மித்னாப்பூர்ல சிபிஎம் கிடைக்காதுன்னாரு. மித்னாப்பூர் பெரிய மாவட்டம், அங்க வந்து எண்பத்தி எட்டு லட்சம் பாப்புலேஷன் இருந்தது நான் கலெக்டரா இருந்தபோது. அந்நேரம் இந்தியாவுடைய பாப்புலேஷன் வந்து எண்பத்தி எட்டு கோடி. அதனால நான் வந்து ஒரு ஒரு லெட்டர் எழுதினேன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு, I represent one percent of India's population, financial allocation to the tune of one percent should be given to me அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதினேன். ஸோ இவர் வந்து அறுபத்தாறு சீட்டு என்னமோ இருந்தது அசம்பிளி சீட். இப்ப இவர் சொல்ற ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னாரு. அதுக்கு இவர் சொன்னாரு, அவர் என்ன நடவடிக்கைன்னு எனக்கு தெரியும், பிடபிள்யூடியில வந்து ரோடு சரியா போகலன்னு சொல்லி கரப்ஷன் சொல்லிட்டு விஜிலன்ஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் டிஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் ஆஃபீஸர், அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. இதுல வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து மருந்தெல்லாம் வந்து வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஏதாவது ரிப்போர்ட் வந்துச்சுன்னா உடனடியே நடவடிக்கை எடுக்கிறாரு இல்லையா? ஆமா சார், இப்படிலாம் பண்ணா எப்படின்னாரு. உடனே எனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னா, அவருடைய பிஏ ஒருத்தர் இருந்தார், கட்சியில இருந்து அங்க பிஏ அனுப்புவாங்க, அது சிபிஎம் உடைய மெத்தடே வேற, சிஎம்ஏ ஸ்பை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க எல்லாம் கரெக்டா பண்றாங்க. அப்ப அந்த பிஏ வந்து விஜய் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவன், அவன் தான் இதை சொன்னான். உடனே சிஎம் சொன்னாரா, அவர் வந்து பிடபிள்யூட வந்து நடவடிக்கை எடுத்தாருன்னா அதுக்கப்புறம் ரோடு சரியா வரும், ஹாஸ்பிட்டல் வந்து நடவடிக்கை எடுத்தாருன்னா அதனால வந்து மெடிசன்லாம் ஒழுங்கா கிடைக்கும், புவர் பீப்புள்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்து பெட்டரா கிடைக்கும். ஆனா இதெல்லாம் பாக்குற ஜனங்கள் வந்து அவருக்கு கிரெடிட் கொடுப்பாங்க. ஒரு சிஎம் சொல்லாம டிஎம் இவ்வளவு தைரியமா செய்வாரா தான் பேசுவாங்க. இப்ப நம்ம கட்சி நிர்வாகத்துக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும். அப்ப எனக்கு அடுத்த கண்டிப்பா ஓட்டு கிடைக்கும், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். என்கிட்ட அதை பத்தி எனக்கு கேட்கவே இல்லை, என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்கவே இல்லை. அது மாதிரி பல நிகழ்வுகளை சொல்லலாம். அவங்க மேல வந்து ஆனஸ்டா இருந்ததுனால இது அடிக்கடி சொல்லுவார், நாங்க வந்து என்ன கம்யூனிஸ்டா, இந்த சிஸ்டத்துல நாங்க சோசியல் டெமோக்ராட் தானே அப்படிம்பாரு. ஏதாவது ஒண்ணு ஃபெயில் ஆச்சுன்னா நான் என்ன கம்யூனிஸ்டா ஓவர் நைட்ல எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு இவங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே போக வேண்டியிருக்கு, அப்படிதான் போக வேண்டியிருக்கும். ஆனா அதுக்காக சும்மா உட்கார முடியாதுல்ல, உங்களால முடிஞ்ச முயற்சி நீங்க செய்யணும்ல. எங்க ஆளுங்க செய்ய வேண்டாம்னு சொல்றேன், உங்களை எதுக்காக நாங்க வச்சிருக்கோம், சரியான காரியத்தை செய்யறதுக்கு தானே, இப்படி பேசுவார். ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப அற்புதமானவர். அதே மாதிரிதான் புத்ததேவ பட்டாச்சாரி. ரொம்ப புத்ததேவ பட்டாச்சாரி இவரை விட ஒரு பங்கு மேல, ஜோதிபாசோட ஒரு பங்கு மேல. ஒரு தடவை அவருடைய பொண்ணு வந்து எதுக்கு அங்க வந்து உத்தர் பங்க உன்னயன் பரிஷத்னு ஒன்று இருந்துச்சு, நார்த் பெங்கால் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு. நான் வந்து ஜல்பைகுரியில டிவிஷனல் கமிஷனரா இருந்தேன். நம்ம ஊர்ல அந்த போஸ்ட் கிடையாது. டிவிஷனல் கமிஷனர் என்னன்னா ஆறு மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு கீழே வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து எனக்கு தான் கடிதம் எழுதணும், நான் தான் சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதணும். I am their reporting authority. அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். அப்போ அவருடைய சி ஒவ்வொரு மாசமும் ஒரு மாசம் கல்கத்தாவிலையும் இன்னொரு மாசம் நார்த் பெங்கால சிலிகுரிலையும் மீட்டிங் நடக்கும். அவருக்கு என் மேல பரிபூர்ண நம்பிக்கை இருந்தது. மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு பதினஞ்சு நிமிஷம் பேசுவார் புத்ததேவ் பாபு. இப்ப என்ன மீட்டிங்ல பேசணும் பாரு. நான் சொல்லுவேன், சார் இதுல வந்து நம்ம ஃபண்ட்ஸ் இருக்கிறதே வந்து to fill up the critical gap தான் நம்ம ஃபண்ட் இருக்கு சார். பிடபிள்யூல இருந்து பன்னெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு அப்புறம் முந்நூறு கஜம் மட்டும் ரோடு போடாம இருக்கு. ஏன்னா எஸ்டிமேட்டோட ஜாஸ்தியா போயிருச்சு. அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக முப்பது லட்சத்தை கொடுத்து முடிக்கணும். இப்படித்தான் இருக்கு சார் இந்த ஃபண்டு. இவர் ஆர்எஸ்பி மினிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து புது புது ஸ்கீமா கொடுக்குறேன், நீங்க வந்து ஃபண்ட்ஸ் கொடுங்கிற, ரெண்டு நாள் கொடுக்க முடியாது சார் அப்படின்னு. அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னாரு. இல்ல சார் உங்ககிட்ட சொல்லிட்டு மீட்டிங்ல சொல்லலான் இருந்தேன் அப்படின்னு. மீட்டிங்ல நான் சொல்லிடுறேன், நீங்க சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நுட்பத்தை பாரு. மீட்டிங் நடக்கும்போது அந்த ஆர்எஸ்பி மினிஸ்டர் எந்திரி சொன்னாரு. ஒன்னு இவரு தாதா கமிஷனர் கூட டிவிஷனல் கமிஷனர் கூட என்கிட்ட சொன்னாரு, கூட கொஞ்சம் பணம் கொடுத்தா இதெல்லாம் பண்ணலாமான்னு. அது நம்ம அப்ஜெக்டிவ்க்கு வித்தியாசமா இருக்கே, அது எப்படி புது புது ஸ்கீம் கொடுக்க முடியும்? மொத்தமே நாற்பது கோடி ரூபா கொடுத்து வச்சிருக்கேன், இந்த நாற்பது கோடியில் எவ்வளவு கொடுக்க முடியும்? அதனால ஏதாவது ஒரு ஸ்கீம் பெண்டிங்கா இருக்குன்னா அந்த ஸ்கீமை சொல்லுங்க, அதை பார்ப்போம். அப்புறம் அதோட அந்த மினிஸ்டருக்கு வாயடிச்சு போச்சு. இப்ப அவருடைய பொண்ணு வந்து ஒரு என்ஜிஓல ஒர்க் பண்ணிட்டு இருந்தது, இந்த ஆன்டி மலேரியா என்ஜிஓ ஒன்று.
ஒவ்வொரு தடவை என்னை பார்க்கும்போது பதினஞ்சு நிமிஷம் என்கிட்ட முதல்ல பேசிட்டு தான் மீட்டிங் ஆரம்பிப்பார். கல்கத்தால மீட்டிங் சமயத்தில் நான் உள்ள போறேன், மீட்டிங் அப்புறம் நம்ம பார்க்கலாமா அப்படின்னாரு. என்ன தப்புன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகே சார் அப்படின்ட்டு போயிட்டேன். மீட்டிங் அப்புறம் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே நான் போய் நின்ன போது, என் பொண்ணு அங்க வந்திருந்தாளா? ஆமா சார். சர்க்கியூட் ஹவுஸ்ல தங்கி இருந்தாளா? சர்க்கியூட் ஹவுஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தங்குற இந்த டூர்ல வரும்போது தங்குற இடம் நார்மலா. சர்க்கியூட் ஹவுஸ் தங்கி இருந்தாளா அப்படின்னாரு. ஆமா சார். கவர்மெண்ட் ஆஃபீஸ் தங்க வேண்டிய சர்க்கியூட் ஹவுஸ்ல ஒரு பிரைவேட் பர்சன் எப்படி தங்கலாம்? தன்னுடைய மக தங்குனதுக்கு கேள்வி. நான் சொன்னேன், சார் சர்க்கியூட் ஹவுஸ்ல வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு அக்காமடேஷன் கொடுத்தது போக மீதி வந்து ரூம் ஸ்டில் இருந்ததுன்னா பப்ளிக் கொடுக்கலாம், ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ்லாம் இந்த பொண்ணு வந்து அங்க தங்கி இருந்துச்சு. ஆஹா கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரேட் வேற, பப்ளிக் ரேட் வேற. ஏன்னா எங்களுக்கு டிஏ இரநூறுவானா அதுல பத்து பர்சன்ட் நாங்க கொடுக்கணும். அது த்ரீ ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். மற்றவங்க பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க முந்நூறுரூவா கொடுக்கணும். பப்ளிக் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரேட்டு வேற, பப்ளிக் ரேட்டு வேற இல்லை அப்படின்னு. உடனே கையில இருந்து ஒரு இதை எடுத்தேன், நான் ரிசிப்ட் எடுத்தேன். இதை கொஞ்சம் பாக்குறீங்களா, உங்க பொண்ணு வந்து பப்ளிக் ரேட்டு தான் பே பண்ணா அப்படின்னு. இது எப்படி கரெக்டா நீங்க கொண்டு வந்தீங்கன்னாரு. எனக்கு உங்களை பத்தி தெரியுமில்ல சார், இதெல்லாம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் கொண்டு வந்தேன் சார். அவ சிஎம்மோட பொண்ணு, அவ என்ஜிஓல ஒர்க் பண்றதா இருக்கட்டும், எனக்கு வந்து அந்த பொண்ணு செக்யூரிட்டி வந்து இடைஞ்சல் இல்லாம இருக்கணும். எங்கேயாவது ஒரு ஹோட்டல் தங்கி கடத்திட்டு போயிட்டாங்கன்னா நான் தானே உங்களுக்கு பதில் சொல்லணும். அதுக்காக வேண்டி நான் வந்து சர்க்கியூட் ஹவுஸ்ல தங்குன்னு நான் தான் சொன்னேன். இதுல உங்களுக்கு என்ன குறை வந்ததுன்னு இப்ப இந்த ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவரு அதாவது ஒரு ஒரு டிவிஷனல் கமிஷன் இப்படி சிஎம் பேசினா சிஎம் அதுக்கு பதில் இல்ல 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 அப்படி இல்ல, சிஎம்ஏ வந்து ஒரு ரூல்ஸை மீறி இது மாதிரிலாம் பண்றாருன்னு சொல்லி ஒரு பேர் வந்துடக்கூடாது இல்லையா அப்படின்னாரு. உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாட்டுல இதையெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு சிஎம் இருந்தாரான்னு சொல்லி நம்பவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிஎம் இருந்தார். அதனால எனக்கு வந்து ரொம்ப மகிழ்வான அனுபவம். இவங்க ரெண்டு பேரோடையுமே வேலை பார்த்தது ரொம்ப மகிழ்வான அனுபவம்.